அனைவருக்கும் VINOTH PARAMA YOGIயின் பணிவான வணக்கங்கள். அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள், மே தின நல்வாழ்த்துக்கள். வலை வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது எல்லாமே வந்து புது வலை கிடையாது, பழைய வலை தான். பழைய வலையை நம்ம எப்படி புது வலையை ஆக்கியிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த நாளில் ஏன் உங்களுக்கு இந்த வலையை பற்றியான பதிவு கொடுக்குறேன் அப்படின்னா, ஸோ எல்லாமே புதுசாக நாடி போவோம், பழசை நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி எறிஞ்சிருவோம் இல்லையா? அந்த பழசை எல்லாமே புதுப்பிக்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இது. எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஹரிஷ் அப்படின்றவர் புதுச்சேரியில் குச்சிப்பாளையத்தை சார்ந்த ஹரிஷ் தம்பியோடைய வலை, ஐந்து கிலோ எடை கொண்டது, பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கக்கூடிய வலை. ஸோ இது வந்து புதுச்சேரியில் ஒரு புகைப்பட கலைஞர் லாரா என்கின்றவருக்கு இந்த வலை வந்து நம்ம புதுப்பிச்சிருக்கோம். ஸோ இந்த வலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக பேட்ச் அவர் எதிர்பார்த்த போல் மாற்றி உள்கயிறுலாம் வந்து புது கயிறு போட்டிருப்போம், ரெண்டாம் நம்பர் கயிறு. ஸோ இதுலேயும் உள்கயிறுலாம் எங்கெல்லாம் அறுத்துருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு புது கயிறு மாற்றிருக்கோம். இந்த வேலைப்பாடு தான். அடுத்தது இதை பார்த்திங்க அப்படின்னா கடலூரில் ராஜேஷ் அப்படின்றவர் நம்மகிட்ட தொடர்ச்சியாக வலை வாங்குவார். ஸோ அவருக்கு இந்த வலையை அப்படியே முழுக்க வந்து நம்ம கடலில் வாட்டுற மாதிரி நைஸ் போட்டு புதுப்பிச்சாச்சு. ஸோ இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்த ஆறுமுகம் என்பவர். அவர் வந்து ஒரு கட்டட தொழிலாளி. அவர் வந்து நம்மகிட்ட வலை வந்து ஒரு மூணு நாலு வலைக்கிட்ட வாங்கியிருக்காப்புல. அவர் நம்மக்கிட்ட தான் தொடர்பு கொள்வார். அவர் பார்த்திங்கன்னா உள்கயிறுலாம் அறுத்து கொடுத்தாப்புல. ஸோ உள்கயிறுலாம் நிறைய உள்கயிறு அறுத்தது எல்லாத்தையுமே புதுசாக மாற்றிட்டு கை கவரும் புது கயிறு போட்டுட்டு வலை ஃபுல் பேட்ச் மாற்றி அவருக்கு புதுப்பிச்சா. இது வந்து ஒரு ஒரு வருடத்துக்கு இந்த வலை மறுபடியும் பயன்படுத்தலாம். இல்லை தொடர்ச்சியாக மீன் பிடிக்கிறீங்க அப்படின்னா ஆறு மாதம் வரைக்கும் இல்லை ஒரு மூணு மாதம் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ரொம்ப கரடுமுரடான பாதையில் போட்டோம்னா மூணு மாதம்ன்றதோட ரெண்டே நாளில் கூட நம்ம இதை கிழிச்சிடலாம். ஆனால் நம்ம அதை பக்குவமாக வீச்சு வலையாக வீச்சு வலை மாதிரி பயன்படுத்தணும். ஜேசிபி மாதிரி போட்டு காணிக்கல் எல்லாத்தையும் இழுக்கணும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வலையை வந்து ரொம்ப நாளுக்கு பயன்படுத்த முடியாது. ஸோ இது வந்து நாகர்கோயிலில் ஜெயச்சந்திரன்ற ஒரு நண்பருக்கு தான் கொடுத்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டரை சைஸ் கயிறு, உள்கயிறு. இது எல்லாமே நல்லா இருக்குது. இதில் எதெல்லாம் வந்து அறுத்துருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து மாற்றுவோம். இந்த வலையை வந்து அவர் நூலாக பாதி நூல் பாதி நரம்பு கேட்டு ரெண்டாவது வாட்டி கொடுத்தோம். இது இப்போ மூணாவது தடவை இப்போ ஃபுல்லாக நரம்பு மாற்றி கொடுக்க போகிறோம். அஞ்சே கால் கிலோ இருக்கும் வலை இது. இப்போது இந்த வலை எல்லாமே புதுப்பிச்சாச்சு. இந்த ஒரு வலை மட்டும்தான் பெண்டிங்கு. புது வலையுமே நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து நம்ம இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு வலையை காட்டணும். ஏன்னா இது வந்து ரொம்ப சின்ன வலை. இது பு திருக்கனூர் அப்படின்ற ஒரு கிராமத்துலேருந்து குனிச்சம்பட்டு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து கொடுத்தாங்க. ஸோ இதுவுமே முடிச்சாச்சு. எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து பழைய காலத்து வலை நான் சொல்லியிருப்பேன், இரும்பு மணி போட்டு பயன்படுத்தியிருப்பாங்க. இது வந்து எல்லா மீனும் பொடி மீன் எல்லாமே கிடச்சிடும். ஏன்னா சுண்டி வரல நுழையாது. ரொம்ப வேலைப்பாடுகள், விலையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அந்த வலையோடைய மதிப்பு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதோ ஒரு தொழில் கற்றுக்குங்க, உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மேன்மை பெறலாம்.
ஏன் இதை வந்து நம்ம வந்து பு பழசை வந்து புதுசாக்குறோம் அப்படின்னாக்கா, புதுசே வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த பழசை யார் வந்து பாதுகாப்பா, யார் வந்து அதை மறுசுழற்சி பண்ணி கொடுப்பா அப்படின்றது தான் முயற்சி பண்ணி இன்றைக்கி நம்ம வீச்சு வலையை வந்து பழசும் நம்ம சர்வீஸ் பண்ணி தரோம். ரொம்ப மகிழ்ச்சி. அதிபத்த நாயனாரோட அருளால் அவருடைய ஆயுதத்தை எல்லாருக்கும் கொடுக்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக பொய், திருடு, மற்றவர்களை ஏமாத்தாமல் வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நிறைவு பெறும், மகிழ்ச்சியாக இருக்கும். யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நினைக்காம உங்களுடைய வேலைகளில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் கோடை விடுமுறையில் ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்குங்க. சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டுமே அவங்களுமே மீன் வலை பின்னி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு பிடிச்சி விற்பனை பண்ணுறாங்க, இல்லை வளர்ப்பு குட்டையில் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை மாதிரி ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டோம் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கற்றுக்கணும்னு நினச்சா கற்றுக்கலாம். அதே போல் யோகத்துலேயும் யோகாவில் என்னென்ன கலைகள் இருக்கோ அது அவங்க லேர்ன் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டாங்கனாக்கா ஸோ என்ன தொடர்பு கொண்டால் கூட நம்ம அதை சொல்லித் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்லித் தருவோம் கண்டிப்பாக. ஸோ இது மாதிரியான கைத்தொழில் இது மட்டும் இல்லை, இதை போல் நிறைய தொழில்கள் இருக்குது. அதாவது மரம் சம்மந்தப்பட்ட தொழில், களிமண் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்குது, நிறைய மூங்கில் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யார் நல்லா சொல்லித்தராங்களோ இந்த கோடை விடுமுறையை பயனுள்ளதாக எல்லா மாணவர்களும் ஆக்கிங்க. இந்த இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே ஒன்று அப்போது ஸோ தொழில் சார்ந்த ஊக்குவிப்பு கொடுக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா நாடு நல்லாயிருக்கும், வீடும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்கு முதல் தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாட்டுக்கான அடுத்த தேவைகளையும் நம்ம பூர்த்தி பண்ணலாம். வீச்சு வலை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நீர்நிலை போய் பார்ப்பீங்க. நீர்நிலையை போய் பார்த்தீங்கன்னாக்கா நீர்நிலையில் என்னென்னலாம் இடர்பாடுகள் இருக்குதுன்னு சந்திப்பீங்க. அங்கே யார் வந்து குப்பையை கொட்டுறாங்க, அங்கே எப்படி சாக்கடை வந்து கலக்குது எல்லாத்தையுமே பார்க்கலாம். மீன்கள் என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இயற்கையோடு நீங்கள் ஒன்றி வாழலாம். உங்களால் நீங்கள் அந்த பக்கம் போகிறீங்க அப்படின்னாக்கா ஏதோ ஒரு மரக்கன்று நட்டு போய் அந்த ஆற்று ஓரத்தில் நட்டுட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விழிப்புணர்வும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வலை கண்டிப்பாக உங்களை நீர்நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். நீர் இல்லைன்னா உயிர் இல்லை அப்படின்றத நம்ம உணரலாம். ஏன்னா நீர் இல்லைன்னா மீன் இருக்காது, மீன் இல்லைன்னா அதை சார்ந்து வாழக்கூடியவர்கள் வாழ்வாதாரம் அழிந்து போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீர்நிலையை காப்பாற்றுறதுக்கும் முயற்சி பண்ணலாம். எல்லா குடும்பத்துலேயும் கண்டிப்பாக பெண்கள் இருப்பாங்க. உங்களுடைய குடும்ப தலைவிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையும் நிறைவு பெறும். தேவையில்லாமல் சண்டை சத்துரு, அதாவது மாமியார் மருமகளுக்குள்ளே சண்டை வரக்கூடாது அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா பாருங்கள், அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டேன், ஈயம் கோக்குற வேலை. ஸோ என் மனைவிக்கு ஒரு வேலை கொடுத்துட்டேன் பாருங்கள், அவங்க வலை போடுற வேலை. ஸோ இந்த மாதிரி அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தாங்கனாக்கா கண்டிப்பாக வீட்டில் சண்டை சச்சரவு வராது, மகிழ்ச்சியாக வாழலாம், மன நிறைவோடு இருக்கலாம். உங்கள் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கைத்தொழிலை அப்படியே ஊக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நிறைவாக வாழறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். கைத்தொழில் உங்களை வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன்.
எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க வலையை. ஸோ வலையை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்து அட்வான்ஸ் இரநூறுவாய்க்கு மேலே வாங்க மாட்டோம் முன்பணம். ஏன்னா நமக்கு இரநூறுவா கொடுத்தாங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு அஞ்சு ஆறு நாளுக்கு மேலே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் பேருக்கு தர சூழல் இல்லை, ஏன்னா கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு நிறைய பேர் கோச்சிக்கிற சூழல் இருக்கலாம். ஏன்னா இது வந்து உடனே ரெடி பண்ணுற பொருளும் இல்லை. ஏன்னா அஞ்சு நாள் நம்ம கையாலே மேக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா மூலப்பொருளும் நம்மளாக மேக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய ஒழுக்கமான தொழில் பண்ணுறோம் அப்படின்றத நம்பி நமக்கு நிறைய பேர் வந்து நமக்கு ரா மெட்டீரியல் கொடுக்கறதுக்கு முன் வராங்க. ஸோ போய் திருடு இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒழுக்கமாக நடந்துக்கிட்டோம், யாருக்கிட்டையும் வந்து ஏமாற்றாமல் கடன் வைக்காமல், அப்படியே கடன் கொடுத்தாலும் உடனே அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக பொருள் வந்து கொடுத்து நிறைய பேர் உதவி செய்வாங்க. எனக்குமே அது மாதிரி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணங்களெல்லாம் தவிர்த்துட்டு கஷ்டப்பட்டாலும் உண்மையோடு சொல்லி உண்மையை சொல்லி வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். கடவுள் வந்து எல்லாத்தையும் கொடுத்துருவாரு, நம்ம போய் கோயிலுக்கு போயிட்டோம்னா நமக்கு எல்லாமே கொடுத்துருவாரு அப்படிலாம் நினைக்காதீங்க. கஷ்டப்பட்டால் தான் வந்து கடவுளே நம்ம கூட இருப்பாப்புல. அதனால் உழைத்தீங்க அப்படின்னா, உழைச்சி வாழ்ந்தீங்க அப்படின்னாக்கா கடவுள் உங்களை சப்போர்ட் பண்ணுவார். ஒரு நம்பிக்கையோடு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். எனக்கு நம்பிகரமாக என்னுடைய அதிபத்த நாயனார் கூட இருக்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் நம்ம பண்ணி கொடுக்க முடியுது. ஸோ வாழ்க யோகம், யோகம் மலட்டும். கண்டிப்பாக அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். முடிந்த வரைக்கும் திருடு போய் மற்றவர்களை ஏமாற்றாமல் வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்னையிலேருந்து அந்த ஒரு உறுதுணையை எடுத்துகிட்டு அந்த உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு நீங்கள் பயணம் பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரம், கண்டிப்பாக யாராவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. வாழ்க யோகம். நன்றி. அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.